Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. இன்றைய இந்த செவ்வாய்க்கிழமை தொடங்கி மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அடிப்படையில் இந்த மாதிரியான பல விஷயங்களானது நடக்கும் என்று ஜோதிடர்கள் வார ராசி பலனை தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்ட அந்த வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம்தான் கிரகணமானது நடந்தது. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாதத்துல கடைசி வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. சூரியன் மீன ராசியில பயணம் செய்கிறாரு, செவ்வாய் கும்பராசியில பயணம் செய்கிறாரு, புதன் மீன ராசியிலும் மேஷ ராசியிலும் பயணம் செய்கிறாரு, குரு மேஷ ராசியில பயணம் செய்கிறாரு, சுக்கிரன் கும்பராசியில பயணம் செய்கிறாரு, சனியும் கும்பராசியில பயணம் செய்கிறாரு, ராகு மீனராசியில பயணம் செய்கிறாரு, கேது கன்னிராசியில பயணம் செய்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசியில பயணம் செய்கிறாங்க. வரக்கூடிய வாரம் பெருசா கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. சந்திர கிரகணம் மட்டும் நடந்து முடிந்தது, அவ்வளவுதான். ஆனா வரக்கூடிய வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மம், கன்னி, துலா ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. அதனால தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வரப்போது. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப தேவை. ஸோ இந்த வாரம் கிரகநிலைகள்லாம் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து இந்த கிரகநிலைகளோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்கல்ல, அதை இப்போ இந்த வீடியோவில் வார ராசி பலனாக பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் வீடியோவை வந்து இந்த வாரத்துக்கான பலனை வந்து தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் உங்க அத்தனை பேருக்கும் இன்றையிலிருந்து இந்த ஏழு நாட்களுமே சூரிய பகவான் உங்க ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சூரிய பகவான் உங்க ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. அதன் காரணமாக இந்த நாட்கள்ல இனி வரக்கூடிய நாட்கள் செலவு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு ரூபா செலவு பண்றதா இருந்தாலும் அது தேவையான செலவா அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஆலோசனை பண்ணும். தேவையற்ற செலவை தயவு செய்து குறைத்து கொள்ளுங்க. செலவு பண்ணும் போதே ஃபர்ஸ்டே பிளான் பண்ணிக்கோங்க.
இந்த விஷயத்துக்கு செலவு பண்ணும், இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணி நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. பிளான் பண்ணாமல் செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனை அதிகமாகும். அதனால் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இல்லை என்றால் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் உருவாகலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், பிளான் பண்ணி செலவு வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் தொழிலுக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வங்கியில் கடன் வந்து கேட்கறதா இருந்தால் தாராளமாக கேட்கலாம். தொழிலுக்காக நீங்கள் கடன் கேட்கும்போது தடையே இல்லாமல் உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே மற்ற விஷயங்களுக்கு கடன் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் தொழில் அப்படின்னா நீங்கள் வந்து கடன் கேட்கலாம். தொழில் இல்லை அப்படின்னா கடன் கேட்காதீங்க, கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்காது. ஆக மொத்தம் சூரிய பகவான் நான்காவது இடத்துல இருக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு என்று தான் இந்த வாரம் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் சூரியனை தொடர்ந்து ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுடைய நகர்வுகள். சந்திரனுடைய நகர்வுகள் பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்றமான பலன்களையே கொடுக்கும். என்னடா சந்திராஷ்டமம்னு சொன்ன அப்புறம் எப்பரா அப்படின்னு கேட்கலாம். சந்திரன் இருக்கக்கூடிய இருப்பிடம் இப்போ கிரகணம் நடந்துச்சுல, அதனால சந்திரனுடைய நகர்வுகள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அந்த காரணத்தினால உங்களுக்கு மேக்சிமம் ஏற்றமான பலன்கள் அவர் கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாருன்னா, இழுப்பறியாக இருந்த வழக்குகளில் உங்களுக்கு தீர்ப்பு தர்றது, இழுப்பறியாக இருந்த இடத்துல பணவரவு வர்றது, இழுப்பறியாக நடந்த வேலைகள் இனி தடையில்லாமல் நடக்கிறது, இந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக வந்து செய்வார். சந்திரனுடைய நகர்வுகளால் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றம் இருக்கு. சூரியனுடைய நகர்வுகள் இருக்கிறது உங்களுக்கு ஆபத்து கிடையாது. அவர் நான்காவது இடத்துல இருக்கிறது அவ்வளவா பிரச்சனை கிடையாது. திட்டமிட்டு செலவு செய்யுங்கன்னு தான் சொல்றாங்க. மற்றபடி உங்களுக்கு ஆபத்துலாம் சொல்லப்படல. ஸோ சூரியன் ஆகட்டும் சந்திரன் ஆகட்டும் இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு இந்த நாட்கள் வந்து சாதகமாக தான் இருக்க போறாங்க. இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததா வந்து செவ்வாய்ங்க. செவ்வாய் வந்து மூன்றாவது வீட்டில் இருக்க போறாரு. மூன்றாவது வீடு ரொம்ப முக்கியமான வீடாக கருதப்படுது. இந்த வீடு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடு. இந்த வீட்டில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசினருக்கு பல மடங்கு லாபமானது இந்த வாரம் பார்க்க முடியும். அதனால ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க இந்த வாரம் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அப்படியே உங்கள் வேலையை வந்து திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது உங்களோட வேலையை பிடிச்சி திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணும்போது உங்கள் தொழிலில் பல மடங்கு லாபத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கட்டுமான தொழில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர சிறப்பாக நடக்கும். உங்கள் கட்டுமான தொழிலில் புதிய புதிய யுக்திகள்லாம் நீங்கள் நிறைய கையாளலாம். அப்படி கையாளும் போது அது உங்களுக்கு தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதே போல் கொத்தனார், எலக்ட்ரீஷியன்கள் இவங்க எல்லாம் கூட நீங்கள் தனுசு ராசிக்காரங்க இருப்பீங்க. உங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓய்வு இல்லாமல் இந்த வாரம் உழைக்கிற அளவுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். செவ்வாய் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததா புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. நான்கு ஐந்தாவது வீடு ரொம்ப முக்கியமான வீடாக கருதப்படுது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் இருக்கிறது தொழிலுக்கு ரொம்ப நல்லதுங்க. தொழிலில் இருந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக தகர்த்தெறிவதற்கு புதன் உங்களுக்கு புத்தி கூர்மையை அதிகப்படுத்துவாரு. அது மட்டும் இல்லாம நுணுக்கத்தோடு வியாபாரத்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்க வியாபாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக வந்து நடக்கும். அந்த நுணுக்கத்தோடு வியாபாரத்தை நடத்துறதுக்கு புதன் வந்து உங்களுக்கு புக்தி கூர்மையை கொடுப்பாரு. புதன் நான்கு ஐந்து வீட்டில் இருக்கிறது இந்த மாதிரி தொழிலுக்கு அதிர்ஷ்டம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா புதனை தொடர்ந்து குரு வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாம நிறைய தடைகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரம் அந்த மாதிரிலாம் எந்த தடையும் வராரு வராது. ஏன்னா குரு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. கட்டாயம் நீங்கள் வழிபாடு குலதெய்வத்துக்கு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தடையே இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களில் பலருக்கும் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரம் சந்தோஷமான நியூஸ் உங்கள் காதில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் சகோதர சகோதர உறவுகள் கூட நல்ல முறையில் உங்களுக்கு இருக்கும். குரு ஐந்தில் இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவான நாட்கள் தான் இனி வரக்கூடியது. அதுக்கப்புறமா சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால உங்க மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுக்கணும். இந்த வாரம் அவங்களுக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுக்கறதன் மூலிமா அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய பாண்டிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய ஆசைகளை மனக்கோடாமல் பூர்த்தி செய்யணும். அப்படிலாம் செய்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உறவு ஸ்ட்ராங் ஆகும். ஸோ சுக்கிரன் மூன்றாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி சர்ப்ரைஸ்லாம் பண்ணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சனியும் மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால இந்த வாரம் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த காரியமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால அந்த மாதிரி மட்டும் எந்த காரியமும் செய்ய வேண்டாம். ராகு நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால உங்க தாயாருக்கு மருத்துவ செலவு செய்யற மாதிரி சூழ்நிலை வரும். அதே சமயம் கேது பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இது புதிய தொழிலுக்கும் ஒப்பந்தம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த வாரம் பெருமளவு சந்திராஷ்டமம் இருந்தாலும் பாதிப்பு எதுவும் கிடையாது. உங்களுக்கு நன்மைகள் நிறைய உண்டாகும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கான வார ராசி பலன் இதுதான். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்கார நேர்களாக இருந்தாங்கன்னா வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.